மீன் தொட்டி வச்சிருக்க எல்லாருக்குமே வந்து அதில் உப்பு கறை படியிறது பெரிய தொல்லை. என்னோட மீன் தொட்டிலையுமே வந்து படிஞ்சிருக்கு. தொட்டிக்கு உள்ளே கிடையாது, தொட்டிக்கு வெளியே வந்து ஃபில்டர்லேருந்து சொட்டு சொட்டாக வந்து தண்ணி பட்டு ஒரு இடம் ஃபுல்லாக வந்து உப்பு கறையாக இருக்குது. பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருந்துச்சு. ஆன்லைனில் தேடி பார்த்தேன், வினிகர் ஊற்றி அதை சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு போட்டுருந்துச்சு. என்கிட்ட எப்பயுமே வினிகர் இருக்கும். இந்த டைம் வினிகர் வந்து என்கிட்ட ஃபுல் பாட்டில் இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சமாக ஸ்க்ரப்பரில் ஊற்றிக்கிட்டு அது மேலே வந்து தேய்ச்சேன். கொஞ்சமாக வந்து அதுங்க போச்சு. பட் பெருசாக நான் எதிர்பார்த்த அளவுக்கு கிடையாது. டென் மினிட்ஸ் வந்து வினிகர் அதில் தேய்ச்சிட்டு ஊற வச்சுட்டு திருப்பி வந்து ஸ்க்ரப்பர் தொடச்சி பார்த்தேன். பெருசாக வேலை செய்யலை. திருப்பி ஆன்லைனில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா எலுமிச்சை பழத்தை வச்சு தேய்ச்சா போகும்னு போட்டுருந்துச்சு. எலுமிச்சை பழத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டு அதை தேய்ச்சி ஸ்க்ரப்பரெல்லாம் வச்சு தேய்ச்சி பார்த்தேன். இதுலேயுமே வந்து கொஞ்சமாக போச்சு. அதே மாதிரி நான் எதிர்பார்த்த மாதிரி கிடையாது. சால்ட்டு கரை அப்படியே தான் இருந்துச்சு. கடைசியில் கொஞ்சமாக ஸ்டீல் நாரில் சோப்பை வச்சு தேய்ச்சி பார்த்தேன். இந்த ஃபைபர் கிளாஸ் அப்படின்றதுனால ஸ்க்ராட்ச் ஆகாது. என்னடா இது அதிசயன்ற மாதிரி இவ்வளோ மெனக்கெட்டு பண்ணி போகலை. சிம்பிளாக வந்து வீட்டில் இருக்க நார் எடுத்து தேய்ச்சோன்னு போயிடுச்சு அது.